வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். ஏப்ரல் 6. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி சிந்தாதிரிப்பேட்டை கிராமத்தில், காலநிலை மாற்றத்தை குறித்த விழிப்புணர்வு பயணக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. குழந்தைகள் உரிமையும் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் முன்னேற்றத்திற்கான வளைப்பின்னல் தமிழ்நாடு என்ற தன்னார்வ அமைப்பின் மூலம் நடந்த கூட்டத்திற்கு, CRYWD மாநில தலைவர் சேகர் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக தரங்கை பேரூராட்சி தலைவி சுகுனசங்கரி, காலநிலை மாற்றத்தைப்பற்றி உரையாற்றினார். தரங்கம்பாடி பேரூராட்சி 18வது வார்டு கவுன்சிலர் அலமேலு, சடகோபன், குமரவேல், சீர்காழி வனசரக காவலர் மதிவாணன் ஆகியோர் கலந்து கொண்டு, மரம் வளர்ப்பு பற்றி பேசினர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமப்பொது மக்களும் கலந்து கொண்டனர். பின்பு CRYWD மாநில செயலாளர் மகாகிருஷ்ணன், காலநிலை மாற்றத்தினால் ஏற்படும் பாதிப்பு பற்றியும், அதற்கான திட்டங்களில் மரம் வளர்ப்பது, நிலத்தடி நீரை சேமிப்பது, பிளாஸ்டிகை ஒழிப்பது, சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பது, காலநிலை மாற்றத்தால் கடல் மட்ட நீர் உயர்வது, வெப்பத்தின் தாக்கம், கடுமையான பனிப்பொழிவு, கடுங்குளிர் இதுபோன்ற நிகழ்வுகள் காலநிலை மாற்றத்தால் வருமென விளக்கி பேசினார். கிராம மக்கள் அனைவருக்கும் மரக்கன்று வழங்கப்பட்டது. இறுதியாக விஜயகுமார் நன்றி கூறினார். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி.கே. ராஜீவ்.